வணக்கம். இன்றைக்கி நம்ம பீட்ரூட் குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்துலேயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை. இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு நல்லா நைஸாக அரைச்சி இதில் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயோடய சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். பீட்ரூட்டை மீடியம் சைஸில் ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி எடுத்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். பீட்ரூட் குருமா பார்த்திங்கன்னா ரொம்பவும் சுவையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு கறி குருமா போலவே இருக்கும். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம இதில் உப்பு, மிளகாய்த்தூள்லாம் சேர்த்துருவோம். வதங்கிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா ஒரு டைம் கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே பீட்ரூட்டும் வந்து வெந்துடும். பீட்ரூட் வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் கலவையை சேர்த்துக்கலாம். தேங்காவோட கசகசா சேர்த்து அரைச்சிருக்கேன். நைஸாக அரைச்சிட்டு இதில் சேர்த்துருவோம். நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் இந்த பீட்ரூட் குருமா கொதிக்கட்டும். இந்த பீட்ரூட் குருமா பார்த்திங்கன்னா இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடவும் சாப்பிடலாம். பசங்க வந்து ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைந்த பீட்ரூட் குருமா தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான பீட்ரூட் குருமா செஞ்சு பாருங்கள் நீங்களும்.